இருபத்தி தேர்தலுக்கு முன்னாடி விடியல் பயணம் திட்டம் குறித்த வாக்குறுதியை தேர்தல் அறிக்கையில சொன்னோம் எதிரானவங்க என்ன சொன்னாங்க இது நிறைவேற்ற முடியாத வாக்குறுதி இதனால பேருந்துகளை குறைச்சிடுவாங்க பேருந்து கட்டணத்தை உயர்த்திடுவாங்க தன்னுடைய இஷ்டத்துக்கு கதை திரைக்கதை இதை தொடங்கினாங்க சொன்ன மாதிரி ஆட்சி பொறுத்த அன்றைக்கு விடியல் பயணம் திட்டத்துக்கு கையெழுத்துப்பட்ட கைதான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உடைய கை இந்த விடிய திட்டத்தை கர்நாடக மாநிலத்திலேயே ஆந்திர மாநிலத்திலேயே நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க இப்போ தான் சொல்றோம் நாட்டோட அத்தனை வளர்ச்சி திட்டங்களுக்கும் தமிழ்நாடு தான் முன்னோடி திராவிட மாடல் தான் இந்தியாவுக்கான திசை காட்டி இதை பொறுத்திருக்க தான் ஆட்சிக்கு எதிரான சில விஷமைகள் அவதூறுகளை அள்ளி வீசிக்கிட்டு இருக்காங்க அவங்களை விடவும் மலிவான அரசியல் செய்யற ஒருத்தர் யாரும் தெரியும் அவர் ஒன்றிய பதாக அரசியர்கள் திமுக ஆட்சி மேல திராவிடத்தை பழிப்பார் சட்டங்களுக்கு ஒப்புதல் தர மாட்டார் இல்லாத திருக்குறளை அச்சிட்டு கொடுப்பார் தாய் வாழ்த்த அவமதிப்பார் நம்ம தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய கூடிய மாணவர்களை ஈழப்படுத்துவார் தமிழ்நாட்டோட கல்வி சட்டம் ஒழுங்கு பெண்கள் பாதக பற்றியெல்லாம் உண்மைக்கு புறம்பா இல்லாத சொல்லி கிளப்புவார் இந்தியாவிலே தலை சிறந்த மாநிலமா தமிழ்நாடு இருக்கு நீங்க மட்டும் மட்டும் இல்ல ஒன்றிய அரசு வெளியிடுகிற புள்ளி விவரங்கள் சாட்சியதுக்கு அது மட்டுமல்ல இந்தியாவிலேயே பாஜக மாநிலங்களை விட தமிழ்நாடு எல்லா விதத்திலும் மிக சிறந்த மாநிலமாக இருக்கு இதையெல்லாம் தாங்கிக்க முடியாம எரிச்சல் தன்னுடைய கோபத்தை புலம்பலா பொதுமேடைகள் கொட்டி தீர்க்கிறார் பள்ளி இந்தியாவிலே தமிழ்நாடு இரண்டாவது இடத்தை பெற்று தமிழ்நாடு அமைதியான மாநிலமாக இருக்கிற காரணத்தினால இந்த நான்கு ஆண்டு பத்து லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை நாம் வைத்திருக்கிறோம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா ஆளுநர் கண்டுபிடிச்சிருக்கிறார் தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அறிக்கையின்படி இந்தியாவிலே பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கிற மாநிலங்கள்ல பாஜக ஆலைகளை உத்தரப்பிரதேசம் தான் முதலிடத்தில் இருக்கு அதனால ஆளுநர் அவர்களை நீங்க கம்பு சுத்த வேண்டியது பாஜக தொடர்ந்து தமிழுக்கு எதிராக தமிழ்நாட்டுக்கு எதிராக உணவுக்கு எதிராக பேசிட்டு வர ஆளுநரை வச்சு தன்னுடைய இழிவான அரசியலை ஒன்றியமையா அரசு செய்து என்னை பொறுத்தவரை அவர் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கணும் அவர் இருக்கிறது தான் நமக்கு நல்லதுன்னு நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு திராவிட இயக்க கொள்கை உணர்வை பட்டு போகாமல் விடாம கொள்கை நெருப்பு அணையாம பார்த்துக்கிறதுக்கு வேலையை அதுதான் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு பேசட்டும் நான் அதை பத்தி கவலைப்படல வரலாற்று திருவையும் மிக்க ஒகனேக்கல்லும் இருக்கக்கூடிய இந்த தருமபுரி மாவட்டத்தில் முன்னூற்றி அறுபத்தி லட்சம் மதிப்பிலான ஆயிரத்தி எழுபத்தி மூணு முடிவுற்ற பணிகளை திறந்து வச்சு லட்சம் மதிப்பிலான ஆயிரத்தி நாற்பத்தி நாலு திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி எழுபதாயிரத்தி நானூற்றி ஏழு பேருக்கு எண்ணூற்றி முப்பது கோடியே ஆறு லட்சம் மதிப்பிலான ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கி உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த மாவட்டத்தோட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் அவரை அனைவரும் வேங்கையின் மைந்தர் என்று அழைப்பார்கள் வேங்கையின் மைந்தனாக மட்டுமல்ல வேளாண்மையின் மைந்தனாகவும் தமிழ்நாட்டின் மண்ணும் மக்களும் செழிக்க நாளும் முளைச்சு அரசு துறையில சாதகங்கள் சாதனைகளை படைச்சுக்கிட்டு இருக்கிறார் அவருக்கும் அவருக்கு துணை நிற்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் மாவட்ட ஆட்சியர் சதீஷ் அவர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் என்னுடைய பாராட்டுக்களை வாழ்த்துக்களை அனைவரின் சார்பில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இந்த நிகழ்ச்சிக்கு ஒருவருக்கு முன்பு இந்தியாவிலே இல்லாத அளவுக்கு முதல் முறையாக ஒரு முக்கியமான திட்டத்தை வேளாண் துறைமுடி மக்களுக்காக தொடங்கி வச்சுட்டு வந்திருக்கிறேன் விவசாய தொழில் மக்கள் பயிர்க்க பெற தொடர்புடைய தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க மூலமாக கடன் அந்த சங்கங்களுக்கு நேரடியாக போய் விண்ணப்பிச்சா அந்த கடனை பெற ஒரு வாரம் வரை காத்திருக்கக்கூடிய நடைமுறை தான் இப்போ இருக்கு இந்த நடைமுறையை மாற்றி விவசாயிகளுடைய நலன் கருதி காலதாமதமக்க காலதாமதம் தவிர்க்க கூட்டுறவு வங்கிகளுக்கு போகாமலேயே வீட்டில இருந்தபடியே ஆன்லைன் மூலமாக பயிர்க்கடனுக்கு விண்ணப்பிக்கும் நடைமுறையும் விண்ணப்பிச்ச அன்னைக்கே விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் பயிர்கடன் நேரடியாக வழங்கக்கூடிய நடைமுறையும் தருமபுரிய துவக்கி வச்சுட்டு இங்க வந்திருக்கிறேன் தருமபுரியின் வளர்ச்சி என்றாலே அது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில் தான் அந்த அளவுக்கு ஏராளமான திட்டங்கள் நம்ம ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்ட நான் சொல்லணும்னா சொல்லணும்னாக்கள் கூட்டுக்குடி திட்டம் தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்ட மக்களோட குடிநீர் பிரச்சனையை தீர்க்க ரெண்டாயிரத்தி எட்டில் தலைவர் அவர்கள் உருவாக்கின இந்த திட்டம் அன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த என்னுடைய தான் நடந்துச்சு மூன்று நகராட்சிகள் பதினாறு பேரூராட்சிகள் ஏழாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தொன்பது ஊடக குடியிருப்புக்குள்ள வாழும் மக்களுக்கு குடிநீர் வழங்க இந்த திட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஜப்பான் நாட்டு நிதி உதவியோடு செயல்படுத்தணும் இந்த திட்டத்தோட இரண்டாம் கட்ட பணிகளை இப்ப நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் ஏழாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் செலவில் செஞ்சு விட்டு தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்ட மக்களுக்காக திமுக ஆட்சி காலத்தில் செய்யப்பட்ட மேலும் பல திட்டங்களில் முக்கியமான செலவற்ற தலைப்புச் செய்திகளாக சொல்லணும்னா தருமபுரி தொழிற்பேட்டை பெரும்பாலையில் அக வாழ்வு ஏரியூர்ல அரசு கலை அறிவியல் கல்லூரி பருரூர்ல நிடங்கல் பாசன கால்வாய் புனரமைப்பு திட்டம் வாணியாறு பாம்பாறு சூழகிரி சின்னாறு திட்டங்கள் புனரமைப்பு மாரண்டல்லில் கும்பல கால்வாய் மேம்பாட்டு திட்டம் ஈச்சம்பாடி அணை மற்றும் கால்வாய் மேம்பாட்டு திட்டங்கள் சுமிக்க தொழிற்சாலை வள்ளல் அதியமான் கோட்டம் விடுதலை போராட்ட வீரர் சுப்பிரமணிய சிவர்களுக்கு இணைந்து மண்ட ஒன்று ஏராளமான திட்டங்களை செஞ்சிருக்கிறோம் அதோட தொடர்ச்சியாக தான் இப்போ நம்ம திராவிட மாடல் ஐயமான் கோட்டை தொண்ணூத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்பட்டிருக்கு ஒகணேக்கள் சுற்றுலா மேம்படுத்தப்பட்டிருக்கு தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒருங்கிணைந்த பேறுகால அவசர சிகிச்சை மற்றும் சிசு தீவிர சிகிச்சை பராமரிப்பு மையம் அமைக்கப்பட்டிருக்கு பேருந்து வசதி இல்லாத எட்டு கிராம மக்கள் போக்குவரத்து வசதி பெற வத்தல் முதன் முதலாக பேருந்து வசதி செஞ்சு தரப்பட்டிருக்கு நாற்பது புதிய பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய்க்கு சாலை பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு ஆயிரத்தி எழுநூற்றி பதினாலு கோடியே நான்கு லட்சம் ரூபாயில வளர்ச்சி திட்டப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு பொதுப்பணித்துறை சார்பில் முப்பது கோடி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணிகள் நடந்திருக்கு சுற்றுலாத்துறை சார்பில் பத்தொன்பது கோடி எண்பத்தோரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணிகள் நடந்திருக்கு நாட்டம்பட்டி ஊராட்சியில் மரகத பூஞ்சோலை உருவாக்கப்பட்டிருக்கு பழங்குடி மக்கள் வாழும் பகுதிகளில் தண்ணீர் தொக்கைகள் கட்டப்பட்டிருக்கு இந்த மாவட்ட மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான சிப்கா தொழில் பூங்கா திட்டம் இன்று திறக்கப்பட்டிருக்கு தருமபுரி பூங்காவுக்கு ஆரம்ப கட்ட பணிகளான அடகு சாலை மற்றும் நுழைவாயு தகவல் பலகை தெரு விளக்குகள் மற்றும் இதர படைகள் அமைக்கக்கூடிய பணி பன்னெண்டு கோடியே முப்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் திட்டமிச்சில் முடிக்கப்பட்டிருக்கு இதில் அடுத்த கட்டமா இருநூறு ஏக்கர் பரப்பளவில் உட்கட்டமைப்பு பணிகள் தொண்ணூத்தி மூணு கோடி ரூபாய்க்கு ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு இப்போ நடைபெற்று வருது இப்போ தருமபுரி சிப்கா தொழில் பூங்காவில் இணையதளம் மூலமா இருநூறு ஏக்கர் நிலத்தில் தொழில் முனைவோர்களுக்காக நிலம் ஒதுக்கீடு செய்யக்கூடிய பணி நடைபெற்று வருது இதுல ஏழு தொழில் நிறுவனங்களுக்கு இடஒதுக்கீடு இறுதி செய்யப்பட்டு இன்று உங்களுடைய முன்னிலையில வழங்கப்பட்டிருக்கு இப்படி பல்வேறு திட்டங்கள் தருமபுரி மாவட்டத்துக்கு சென்று தரப்பட்டிருக்கு மொத்தம் இந்த நான்கு ஆண்டு காலத்தில் இருந்த மாவட்டத்தில் மட்டும் நானூற்றி நாற்பத்தி ஏழு கோடியே இருபத்தி ஆறு லட்சம் ரூபாயில நாற்பத்தி மூணு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியிருக்கிறோம் அது மட்டுமல்ல நம்ம வர முத்தர திட்டங்கள் இருக்கு தருமபுரி மாவட்டத்தில் பயனடைந்தவங்க லிஸ்ட சொல்றேன் கொஞ்சம் பெருசு தான் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஒரு பேருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஏழு புதுமை பெண்களுக்கும் பதினோராத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு தமிழ் புதல்வன்களுக்கும் மாதந்தோறும் ரூபாய் கொடுக்கிறோம் எழுபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு இளைஞர்களுக்கு நான் முதல்வன் என்ற அந்த திட்டத்தில் பயிற்சி கொடுத்து அவங்களோட திறனை மேம்படுத்தி இருக்கிறோம் நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி நான்கு குழந்தைகள் காலை உணவு திட்டத்தில் சூடா சுவையா சத்தான உணவை சாப்பிடுறாங்க நான்கு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தஞ்சு பேரை மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் கவனிச்சிட்டோம் கலைஞரின் மருமன் காப்போம் திட்டத்தில் தொண்ணூத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் பயனடைந்திருக்கிறாங்க இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டத்தில் ஏழாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தெட்டு அந்த எண்ணூற்றி முப்பத்தெட்டு பேரோட உயிரை அவங்க குடும்பங்களுடைய மகிழ்ச்சியையும் காப்பாற்றியிருக்கிறோம் ஊட்டச்சத்த உறுதிசெய்ய திட்டம் நாலாயிரத்தி நானூற்றி பத்து பேரை திடமானவர்களாக மாற்றியிருக்கு கலைஞரின் அனைத்து கால ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் மூலமா ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி நாலு பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க வேளாண் உபகரண தொகுப்புகள் வழங்கும் திட்டம் மூலம் ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு பேர் பயனடைந்திருக்கிறாங்க புதிய வேளாண் காடு வளர்ப்பு திட்டம் மூலம் இரண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து பேர் பயனடைந்திருக்கிறாங்க பதினாலாயிரத்தி ஐநூத்தி பதினாலு பேர் புதிய மின் இணைப்புகளை பெற்றிருக்காங்க ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு தொழிலாளர்களுக்கு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை நலத்திட்ட நிதி உதவிகளை வழங்கியிருக்கிறோம் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு திட்டம் மூலம் எழுபத்தி எட்டாயிரத்தி எழுபது பேர் பயனடைந்திருக்கிறாங்க தாக்கோ மூலமா எண்ணூற்றி தொண்ணூத்தி ஆறு பேருக்கு உதவி வழங்கி இருக்கிறோம் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம்கள் மூலமா ஆறாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஆறு பேர் வேலை வாய்ப்புகள் பெற்றிருக்கிறாங்க இப்படி இத்தனை லட்ச மக்களுக்கு இத்தனை திட்டங்களை தருமபுரிக்காக செஞ்சிருக்கிறோம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இனியும் நாங்கள் தான் செய்யவும் போகிறோம் இவ்வளவு திட்டங்களை சொல்லிட்டு இப்படிப்பட்ட ஒரு பெரிய விழாவில் புதிய அறிவிப்புகளை வெளியிடாமல் இருக்க முடியுமா அதனால சில அறிவிப்புகளை நான் வெளியிட விரும்புகிறேன் முதல் அறிவிப்பு சித்தேரி ஊராட்சியில் இருக்கக்கூடிய அறுபத்தி மூணு மலை கிராமங்களில் வசிக்கிற பழங்குடி மக்களும் குலகம்பட்டி சின்னாங்குப்பம் கோபிசெட்டிப்பாளையம் உள்ளிட்ட கிராமங்களில் வாழக்கூடிய பொதுமக்களும் பல்வேறு பணிகளுக்கு பாப்பிரெட்டிப்பட்டி வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போறதுக்கான தூரம் அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க அதனால இந்த கிராமங்கள்லாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அறு வருவாய் வட்டத்தில் இது இணைக்கப்படும் இரண்டாவது அறிவிப்பு ஒகேனேக்கல் தருமபுரிய இணைக்கக்கூடிய மாவட்ட நெடுஞ்சாலையில் தருமபுரியில் இருக்கக்கூடிய ஆட்டுக்காரம்பட்டி முதல் பெண்ணாகரம் வர இருக்கக்கூடிய இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளம் உள்ள சாலை பகுதி தற்போதுள்ள இரு வழித்தடத்தில் இருந்து நான்கு தடமா நூற்றி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ரெண்டு கட்டமாக மேம்படுத்தப்படும் மூன்றாவது அறிவிப்பு நல்லம்பள்ளி ஊராட்சி ஒன்றியத்தில் பரிகர ஊராட்சியில பரிக முதல் மலையூர் வரை இருக்கக்கூடிய வனச்சாலை பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தாச்சாலையாக மேம்படுத்தப்படும் நல்லம்பள்ளியில இருக்கக்கூடிய அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் ஏழரை கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய வகுப்பறை கட்டடங்கள் கட்டப்படும் நான்காவது அறிவிப்பு அதிக அளவில் புலி உற்பத்தி செய்கிற தருமபுரி மாவட்ட விவசாயிகளுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் பதினோரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒருங்கிணைந்த புலி புலி வணிக மையம் அமைக்கப்படும் ஐந்தாவது அறிவிப்பு அரூர் நகராட்சியில் வாழக்கூடிய மக்களுடைய நலன் கருதி வள்ளி குடிநீர் வழங்கல் திட்டம் புதிய குழாய்களை புதுப்பித்தும் அதை பதிச்சும் அஞ்சு லட்சம் லிட்டன் கொள்ளரவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைச்சும் பதினைந்து கோடி ரூபாய் செலவில் அது மேம்படுத்தப்படும் இப்படி மாநிலத்தினுடைய ஒவ்வொரு பகுதியோட ஒவ்வொரு தனிமனிதருடைய எதிர்பார்ப்பையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஆட்சியா நம்ம திராவிட மாடல் ஆட்சி செயல்பட்டு வருது சொன்னதை செய்வோம் செய்வதைத்தான் சொல்வோம்னு தலைவர் கலைஞர் காட்டின வழியில உழைச்சுக்கிட்டு இருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்னாடி விடியல் பயண திட்டம் குறித்த வாக்குறுதியை தேர்தல் அறிக்கையில் சொன்னோம் உடனே நமக்கு எதிரானவங்க என்ன சொன்னாங்க இது நிறைவேற்ற முடியாத வாக்குறுதி இதனால பேருந்துகளை குறைச்சிடுவாங்க பேருந்து கட்டணத்தை உயர்த்திடுவாங்க இஷ்டத்தை கதை திரைக்கதை இதை தொடங்கினாங்க ஆனா கடந்த அதிமுக ஆட்சியில தமிழ்நாட்டோட நிதி நிலைமையை பாழ்படுத்தினதையும் மீறி சொன்ன மாதிரி ஆட்சி பொறுப்பற்ற அன்றைக்கு விடியல் பயணம் திட்டத்துக்கு கையெழுத்து போட்ட கைதான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய கை இந்த திட்டத்துக்கு ஆகிற பணத்தை செலவா பார்க்காம பெண்களுக்கு சேமிப்பா மகளிர் முன்னேற்றத்திற்கான முதலீடாகத்தான் நாங்க நினைச்சோம் இதோட பலன் சமூகத்தில் எதிரொலிக்க தொடங்கியிருக்கு ஒவ்வொரு மாசமும் சுமார் ஆயிரம் ரூபாய் நம்ம ஆட்சிக்கு வந்த ஐம்பத்தி ஒரு மாசத்துல ஒவ்வொரு மகளிரும் ஐம்பதாயிரம் ரூபாய் சேமிச்சிருக்கிறாங்க எவ்வளவு பெரிய புரட்சி இது யாராலும் மாற்ற முடியாத மறுக்க முடியாத சாதனை இது அதனால தான் இப்ப செய்திகளை பார்த்திருப்பீங்க இந்த விடியல் திட்டத்தை இந்த விடியல் பயண திட்டத்தை கர்நாடக கர்நாடக மாநிலத்திலே ஆந்திர மாநிலத்திலே நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க இப்போ அதனாலதான் சொல்றோம் நாட்டோட அத்தனை வளர்ச்சி திட்டங்களுக்கும் தமிழ்நாடு தான் முன்னோடி திராவிட மாடல் தான் இந்தியாவிற்கான திசை காட்டி இதை பொறுத்திக்க முடியாமதான் ஆட்சிக்கு எதிராக சில விஷமைகள் அவதூறுகளை அள்ளி வீசிக்கிட்டு இருக்காங்க எதிர்கட்சிகளை சொல்றத சொல்றதை பத்தி நான் கவலைப்படலை அதுதான் அவங்க அரசியல் அவங்களை விடவும் மலிவான அரசியல் செய்கிறார ஒருத்தர் யாரும் தெரியும் உங்களுக்கு அவர் தான் ஒன்றிய பதாக அரசு நியமிச்சிருக்கக்கூடிய நம்ம ஆளுநர் ரவி அவர்கள் ஆளுநர் மாளிகையில் இருக்கிறவர் செய்யற வேலை என்ன தெரியுமா திமுக ஆட்சி மேல அவதொரு பரப்புறாரு திமுக மேல அவதொரு பரப்புவார் திராவிடத்தை பழிப்பார் சட்டங்களுக்கு ஒப்புதல் தர மாட்டார் இல்லாத திருக்குறளை அச்சிட்டு கொடுப்பார் தமிழ்தாய் வாழ்த்த அவமதிப்பார் நம்ம தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய இருக்கக்கூடிய மாணவர்களை இழிவுபடுத்துவார் தமிழ்நாட்டோட கல்வி சட்டம் ஒழுங்கு பெண்கள் பாதுகாப்பு எல்லாம் உண்மைக்கு புறம்பா இல்லாத பொல்லாத சொல்லி பீதியை கிளப்புவார் இதை மட்டும்தான் அவர் செய்கிறார் இந்தியாவிலே தலை சிறந்த மாநிலமா தமிழ்நாடு இருக்கு நாங்க மட்டும் சொல்றோமா நீங்க மட்டும் சொல்றீங்களா இல்ல ஒன்றிய விழா அரசு வெளியிடுகிற புள்ளி விவரங்கள் சாட்சியதுக்கு அது மட்டுமல்ல இந்தியாவிலேயே பாஜக மாநிலங்களை விட தமிழ்நாடு எல்லா விதத்திலும் மிக சிறந்த மாநிலமாக இருக்கு இதையெல்லாம் தாங்கிக்க முடியாம எரிச்சல்ல தன்னுடைய கோபத்தை புலம்பலா பொதுமேடைகளில் கொட்டி தீர்க்கிறார் பள்ளிக்கல்வியில இந்தியாவிலே தமிழ்நாடு இரண்டாவது இடத்தை பெற்று இருக்கிறோம் தமிழ்நாடு அமைதியான மாநிலமாக இருக்கிற காரணத்தால் இந்த நான்கு ஆண்டு காலத்தில் பத்து லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை நாம் வைத்திருக்கிறோம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா ஆளுநர் கண்டுபிடிச்சிருக்கிறார் தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அறிக்கையின்படி இந்தியாவிலே பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கிற மாநிலங்களில் பாஜக ஆலைகளை உத்தரப்பிரதேச உத்தரப்பிரதேசம் தான் முதலிடத்தில் இருக்கு அதனால ஆளுநர் அவர்களை நீங்க கம்பு சுத்த வேண்டியது இங்க இல்ல பாஜக மாநிலங்கள் தான் போய் சுத்துங்க தொடர்ந்து தமிழுக்கு எதிரா தமிழ்நாட்டுக்கு எதிராக எதிரா பேசிட்டு வர ஆளுநரை தன்னோட இழிவான அரசியலை ஒன்றியமையா அரசு செய்து என்னை பொறுத்தவரை அவர் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கணும் அவர் இருக்கிறது தான் நமக்கு நல்லதுன்னு நான் ஆரம்பத்திலிருந்தே நானும் சொல்லிட்டு வரேன் ஏன்னா நமக்குள்ள இருக்கிற மொழி உணர்வை இன உணர்வை திராவிட இயக்க கொள்கை உணர்வை பட்டு போகாம விடாம கொள்கை நெருப்பு அணையாம பார்த்துக்கிறதுக்கு வேலையை அதுதான் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கார் அவர் பேசட்டும் நான் அதை பத்தி கவலைப்படல என்னுடைய நோக்கமெல்லாம் மக்களாகிய உங்களை பத்தி தான் வாக்களிச்ச உங்களுக்கு உண்மையாக இருக்கிறோம் என்பதுதான் என்னுடைய ஒரே சிந்தனை இந்த ரெண்டு வாரங்களுக்குள்ள மூன்று முக்கியமான திட்டங்களை தொடங்கி வச்சிருக்கிறேன் உங்களுடன் ஸ்டாலின் நலம் காக்கும் ஸ்டாலின் தாயுமானவர் திட்டம் இந்த திட்டங்களை பத்தி நான் அதிகம் விவரிக்க தேவையில்லை ஏனென்றால் பயன்பெற்று வரக்கூடிய நீங்களே அந்த திட்டங்களுக்கு தூதுவராக மாறிட்டீங்க இப்போ அரச துறை செயல்களில் பொதுமக்களுடைய அனைத்து கோரிக்கைகளையும் உடனுக்குடன் நிறைவேற்றி வருது உங்களுடன் ஸ்டாலின் இதுவரை மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒரு முகாம்கள் நம்ம அரசு மேல அரசு மீது நம்பிக்கை வச்சிருக்கக்கூடிய அந்த முழு நம்பிக்கையோடு மூன்று லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி தொண்ணூத்தி ஐந்து பேர் தங்களுடைய கோரிக்கைகளை மனுக்களாக கொடுத்திருக்கிறாங்க நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தில் எழுபத்தி நாலு முகாம்கள் மூலமா இதுவரை தொண்ணூத்தி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒரு பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க தாயமானவர் திட்டத்தில் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகளின் குடும்பங்களை கண்டறிந்து அவங்க வீடுகளுக்கே நேரடியாக ரேஷன் பொருட்கள் தரப்படுது இப்படி இருபத்தோரு லட்சம் குடும்பங்களுக்கு அரசே அத்தியாவசிய பொருட்களை கொண்டு போய் கொடுக்குது வயசானவங்க ரேஷன் கிடைக்கு வர தேவையில்லை வரிசையில் நிற்க தேவையில்லை பொருட்களை வீடு வர கஷ்டப்பட்டு தூக்கிகிட்டு போக தேவையில்லை இது எல்லாத்தையும் அரசே செஞ்சு தருது இதன் மூலமா அரசுக்கு கூடுதல் செலவாகும் என்றாலும் அதை பற்றி நாங்கள் கவலைப்படலை அது செலவாக இருக்கிறது அரசோட கடமையாகத்தான் நாங்கள் நினைக்கிறோம் வீட்டுக்கே பொருள் வந்து சேர்ந்ததும் அந்த முதியோர்கள் கொடுத்துட்டு வர பேட்டிகளெல்லாம் ஊடகங்களை நான் பார்த்தேன் உணர்ச்சி பெருக்கோடு நான் தெழுதெழுக்க அவங்க பேட்டி தராங்க அந்த பேட்டிகளை பார்க்கும்போது நானும் அதிக உணர்ச்சி வசப்படுக்கிறேன் நெகிழ்ந்து போகிறேன் நான் முதலமைச்சரான நோக்கம் நிறைவேற்றி நிறைவேற்று இருக்கக்கூடிய நினைச்ச உள்ளபடியே மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கேன் மனநிறைவடைகிறேன் அடுத்து அமைய போகிறதும் உங்களுடைய முத்திரையர் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி தான் திராவிட மாடல் ஆட்சியில் இந்தியாவில் அனைத்து துறையிலும் வளர்ந்த மாநிலமாக தமிழ்நாட்டை உயர்த்துவோம் உங்க எல்லாருடைய கோரிக்கை நிறைவேற்ற ஆட்சியாக நிச்சயம் இருக்கும் என சொல்லி நான் மீண்டும் என்ன சொல்லுகிறேன் இந்த ஆட்சி உங்களுக்கான ஆட்சி மக்களுக்கான ஆட்சி ஏழை எளியக்கான ஆட்சி பாட்டாளி மக்களுக்கான ஆட்சி மகளிருக்கான ஆட்சி இளைஞர்களின் ஆட்சி ஒட்டுமொத்த உங்களுக்கான ஆட்சி ஆட்சி என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்